காங்கிரஸ், விசிக, மதிமுக தலையில் குண்டை தூக்கி போட்ட மு க ஸ்டாலின். கூட்டணி கட்சிகளை மொத்தமாக காலி பண்ண திமுக போட்ட பகீர் திட்டம். இந்த டீலுக்கு சம்மதிக்கவே மாட்டோம். வைகோ, திருமா, செல்வ பெருந்தகை கடும் ஆவேசம். அறிவாலயத்தில் நடந்த பெரும் சலசலப்பு. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதே கூட்டணியை அப்படியே தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார். அதன் காரணமாகவே இருநூறு தொகுதிகளில் திமுக போட்டியிடுவோம் என்று கூறி வந்தவர் இப்போது கூட்டணிக்குள் சலசலப்பு ஏற்படும் என்பதனால் சற்று இறங்கி வந்திருக்கிறார். அதே சமயம் அவர்களுக்கு இன்னொரு மெகா ஷாக் கொடுத்துள்ளார். அதாவது, நீங்கள் கேட்கும் தொகுதிகளை தரமாட்டேன், நான் கொடுக்கும் தொகுதிகளை நீங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று கூட்டணி கட்சிகளுக்கும் அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார். மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்ற அறுபத்தி ஆறு தொகுதிகளில் திமுக கூட்டணியிலிருந்து போட்டியிட்ட காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிக, மதிமுக போன்ற கட்சிகளின் தொகுதிகளாகவே இருந்தது. இப்படி திமுக கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களை அதிமுக வேட்பாளர்கள் தோல்வியடைய செய்த போதும் திமுக வேட்பாளர்களை அவர்களால் வீழ்த்த முடியவில்லை. அதனால்தான் மு க ஸ்டாலின் அறுதி பெரும்பான்மை தொகுதிகளில் வெற்றி பெற்றார். இந்த நிலையில் வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரசுக்கு இருபத்தைந்து தொகுதிகள் கொடுக்க திட்டமிட்டு இருக்கும் மு க ஸ்டாலின் விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட மற்ற அனைத்து கூட்டணி கட்சிகளுக்கும் சேர்த்து நாற்பது தொகுதிகளை ஒதுக்குவதற்கு திட்டமிட்டுள்ளாராம். அந்த வகையில் கூட்டணி கட்சிகளுக்கு மட்டுமே அறுபத்தைந்து தொகுதிகளை கொடுக்கிறார் ஸ்டாலின். ஆனால் இந்த தொகுதிகளும் காங்கிரஸ், விசிக போன்ற கட்சிகள் தங்களுக்கு திருப்தி இல்லை என்று சொல்லி தங்களுக்கு இன்னும் கூடுதலான தொகுதி தர வேண்டும் என்று கொடிபிடித்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அறிவாலயத்தில் நடந்த பேச்சுவார்த்தையில் எங்களுக்கு எந்தெந்த தொகுதிகளை தரப்போகிறீர்கள் என்று வைகோ, செல்வ பெருந்தகை, thirumavalavan ஆகியோர் திமுகவை அணுகி கேட்டபோது அவர்கள் கொடுத்த பட்டியல் தங்கள் தலையில் வெடிகுண்டை தூக்கி போட்டது போன்று கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. காரணம், அந்த தொகுதிகளில் இந்த முறை திமுக வேட்பாளர்களை நின்றாலும் வெற்றி பெற முடியாது. அந்த அளவுக்கு மிக சிக்கலான தொகுதிகளாம். அதே சமயம் இந்த கட்சிகள் கடந்த முறை வெற்றி பெற்ற அனைத்து தொகுதிகளையும் திமுக பட்டியலில் சேர்த்து கொண்டாராம் மு க ஸ்டாலின். அதாவது திமுக வேட்பாளர்கள் போட்டியிடும் அனைத்து தொகுதிகளும் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டே அந்த தொகுதிகளை தனது கட்சிக்கு ஒதுக்கியுள்ளார். ஆனால் எந்த தொகுதிகள் எல்லாம் திமுகவினரால் கூட வெற்றி பெற முடியாதோ அந்த தொகுதிகளை எல்லாம் கூட்டணி கட்சிகளின் தலையில் கட்டியுள்ளார். இதனால் கடும் அதிர்ச்சி அடைந்த அவர்கள், மு க ஸ்டாலின் கொடுக்கும் இந்த தொகுதியில் போட்டியிட்டால் எங்களால் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது, அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பே இல்லாத தொகுதிகளை எங்கள் தலையில் கட்டுகிறார். இந்த தொகுதிகளில் போட்டியிடுவதோடு நாங்கள் போட்டியிடாமலே இருக்கலாம் என்றும் திமுக கூட்டணி கட்சியினர் அண்ணா அறிவாலயத்தில் கொந்தளித்துள்ளார்கள்.
ஆனால் அதை கேட்டு திமுகவின் சீனியர்களோ, நீங்கள் கேட்கும் தொகுதிகளை தர வேண்டும் என்றால் எங்களுடைய உதயசூரியன் சின்னத்தில் தான் நீங்கள் போட்டியிட வேண்டும், உங்கள் சின்னத்தில் போட்டியிடக்கூடாது என்று இன்னொரு அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார்கள். அதாவது வெற்றி பெற முடியாத தொகுதியில் என்றால் உங்களுடைய சின்னத்திலும், வெற்றி பெறக்கூடிய தொகுதி என்றால் எங்களுடைய சின்னத்திலும் போட்டியிட வேண்டும் என்று கராராக கூறியுள்ளார்கள். இப்படி திமுகவினர் சொன்ன அதிர்ச்சி தகவலை அடுத்து காங்கிரஸ், விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் கடுமையான அப்செட்டில் இருக்கிறார்களாம். மு க ஸ்டாலினை பொறுத்தவரை கூட்டணி கட்சிகளை ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவிடக் கூடாது என்ற மனநிலையில் இருக்கிறார்கள். ஆனால் இதற்கு நாம் யார் ஒத்துக்கொள்ளக்கூடாது. கடந்த தேர்தலில் நமக்கு கொடுத்த அதே தொகுதிகளை அப்படியே கேட்க வேண்டும், இல்லை என்றால் கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைக்கு செல்லக்கூடாது என்று திட்டவட்டமாக முடிவெடுத்துள்ளார்களாம். இதன் காரணமாக தொகுதி பங்கீட்டை சத்தமில்லாமல் முடித்துவிடலாம் என்று நினைத்திருந்த மு க ஸ்டாலினுக்கு புதிய சிக்கல் ஏற்பட்டுள்ளதாம். அடுத்த செய்தி, கொங்கு மண்டலத்தை ஸ்கெட்ச் போடும் annamalai மூன்று தொகுதிகளை குறிவைத்து டெல்லிக்கு அனுப்பிய ரிப்போர்ட். எடப்பாடி, எஸ் பி வேலுமணி கடும் அதிர்ச்சி. தமிழக வெற்றி கழகத்தில் senkottaiyan இணைந்ததை அடுத்து தற்போது கோவையை அனைத்து கட்சிகளுமே டார்கெட் பண்ண தொடங்கிவிட்டார்கள். மு க ஸ்டாலின் செந்தில் பாலாஜி உஷார்படுத்தி இருப்பதோடு எடப்பாடி பழனிசாமி அங்கு சுற்றுப்பயணம் செல்ல போகிறார். அதுபோன்று பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai யும் அங்கு சென்று முக்கிய நிர்வாகிகளுடன் ஒரு கூட்டம் நடத்தியுள்ளார். அப்போது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் பாஜக இரண்டு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றோம். ஆனால் இந்த முறை கொங்கு மண்டலத்தில் பாஜகவின் வாக்கு வங்கி உயர்ந்திருக்கிறது. கடந்த மக்களவைத் தேர்தலும் போட்டியிட்டு இரண்டாவது இடம் பிடித்தோம். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கோவையில் மூன்று தொகுதிகளை அதிமுகவிடம் கேட்டு பெறுவதற்கு திட்டமிட்டுள்ளாராம். அந்த வகையில் தற்போது வானதி சீனிவாசன் சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கும் நிலையில் அவர் போட்டியிட்ட கோவை தெற்கு தொகுதி, கோவை வடக்கு மற்றும் கிணத்துக்கடவு ஆகிய மூன்று தொகுதிகளில் வருகிற தேர்தலில் போட்டியிட பாஜக சார்பில் திட்டமிடப்பட்டுள்ளதாம். ஒருவேளை கிணத்துக்கடவு தொகுதியை அதிமுக தர மறுத்தால் சிங்காநல்லூர் தொகுதியை வாங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாம். அதோடு கொங்கு மண்டலத்தை சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன், துணை ஜனாதிபதி ஆகியோர் இருப்பதால் அங்குள்ள கவுண்டர் சமூக மக்கள் மத்தியில் பாஜகவுக்கு ஆதரவு அதிகரித்திருப்பதால் இந்த முறை கோவையில் கண்டிப்பாக மூன்று தொகுதியில் போட்டி என்பதில் உறுதியாக இருக்கும் annamalai இந்த மூன்று தொகுதிகளில் பாஜக போட்டியிட்டால் வெற்றி உறுதி என்பது குறித்த தகவலையும் அமித்ஷாவுக்கு அனுப்பியுள்ளாராம். ஆனால் அதிமுகவின் எஸ் பி வேலுமணியோ கோவையில் மொத்தமுள்ள பத்து தொகுதிகளில் கூட்டணி கட்சிக்கு ஒரு தொகுதியை மட்டும் வழங்கிவிட்டு ஒன்பது தொகுதிகளில் அதிமுக சார்பில் போட்டியிட வேண்டும் என்றும் திட்டமிட்டு வருகிறாராம். அதனால் கோவையில் தொகுதி பங்கீடு நடத்தும் போது அதிமுக பாஜக கட்சிகளுக்கிடையே சலசலப்பு ஏற்படும் என்பது தெரிய வந்துள்ளது. அதோடு annamalai டார்கெட் செய்துள்ள இந்த மூன்று தொகுதிகளில் கோவை வடக்கு அல்லது கிணத்துக்கடவு இரண்டில் ஒரு தொகுதியில்தான் போட்டியிடுவதற்கும் திட்டமிட்டு இருப்பதாக பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
அடுத்த செய்தி, ஜெயலலிதா ஆட்சியில் senkottaiyan செய்த ஊழல், அதிமுக ஏற்படுத்திய புதிய பரபரப்பு. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் senkottaiyan இணைந்திருப்பதை அடுத்து அதிமுக கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. காரணம், கொங்கு மண்டலத்தில் அதிமுகவின் வாக்கு வங்கியை சரித்து விடுவார் என்பதோடு இன்னும் பல மாஜி அமைச்சர்களை தமிழக வெற்றி கழகத்திற்கு விடுவாரோ என்கின்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமி கடுமையான அப்செட்டில் இருக்கிறார். இந்த நேரத்தில் senkottaiyan குறித்து ஒரு ஊழல் செய்தியை அதிமுகவினர் சோசியல் மீடியாவில் கொளுத்தி போட்டுள்ளார்கள். அது என்னவென்றால், நடிகர் விஜய் ஊழலுக்கு எதிராக குரல் கொடுத்து வருகிறார். ஆனால் அவரது கட்சியில் இணைந்திருக்கும் senkottaiyan ஊழல் செய்ததற்காக நான்கு ஆண்டு கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டவர் என்று கூறியுள்ளார்கள். அது குறித்து அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டில் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தபோது senkottaiyan போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். அப்போது ஜீவா போக்குவரத்து கழகத்தின் பஸ் மற்றும் ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கிய வகையில் இரண்டரை கோடி அளவில் ஊழல் நடைபெற்றது. அதையடுத்து இரண்டாயிரம் ஆண்டில் senkottaiyan குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கி அவருக்கு நான்கு ஆண்டு கடும் காவல் தண்டனை விதிக்கப்பட்டது. இதனால் தான் அதையடுத்து இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டில் அவரால் சட்டசபை தேர்தலில் போட்டியிட முடியவில்லை என்று கூறியுள்ளார்கள். என்றாலும் இந்த வழக்கில் அதையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் உயர் நீதிமன்றம் senkottaiyanஐ நிரபராதி என்று விடுவித்தது. தற்போது அதிமுகவினர் இந்த விவகாரத்தை தான் கையில் எடுத்துள்ளார்கள். அவர் நிரபராதி என்று விடுவிக்கப்பட்டாலும் அதை மறைத்து அவர் ஊழல்வாதி என்பது போன்று சித்தரித்து வருகிறார்கள். அதோடு ஊழலுக்கு எதிராக கட்சி தொடங்கி இருப்பதாக சொல்லும் விஜய் எப்படி ஒரு ஊழல்வாதியை தனது கட்சியில் சேர்க்கலாம் என்று சோசியல் மீடியாவில் அதிமுகவினர் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். அதனால் அடுத்த முறை மீடியாக்களை சந்திக்கும் போது தன்னை பற்றி அதிமுகவினர் பரப்பும் இந்த ஊழல் வழக்கு குறித்து senkottaiyan விளக்கம் கொடுப்பார் என்று கூறப்படுகிறது.
நான்கு கட்சிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தும் senkottaiyan. தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஆகியிருக்கும் senkottaiyan அந்த கூட்டணியை பலப்படுத்த அந்த கூட்டணியின் பலத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் தற்போது O P S, T T V Dhinakaran, Anbumani Ramadoss, S D P I போன்ற கட்சிகளிடத்தில் அவர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். குறிப்பாக அன்புமணி பாஜக கூட்டணிக்கு வருவதாக கூறப்படும் நிலையில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரப்படும் என்று சொல்வதோடு காங்கிரஸ் கட்சியும் எங்களது கூட்டணிக்குத்தான் வரப்போகிறார்கள் என்று சொல்லி அவரையும் தவெக பக்கம் இழுக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறாராம் senkottaiyan. O P S விரைவில் அதிமுக உரிமை மீட்பு கழகம் என்ற பெயரில் தனது தொண்டர் குழுவை மாற்றிக்கொண்டு விஜயின் கூட்டணிக்கு செல்லப் போகிறாராம். இதையடுத்து அதிமுக திமுகவில் உள்ள மாஜி அமைச்சர்கள் மற்றும் இன்னும் சில சிறிய கட்சிகளிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறாராம். இப்படி தமிழக வெற்றி கழகம் தங்களது கூட்டணியை வலுப்படுத்தும் முயற்சியாக மற்ற கூட்டணியில் உள்ள கட்சிகளை தட்டி தூக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதால் அதிமுக திமுக போன்ற கட்சிகள் அலர்ட் ஆகியுள்ளார்கள்.